ப்ரோ ஏன் கீழே உட்காந்துட்டீங்க?
இதுவே நல்லா தான் இருக்கு.
இப்போ செம சாப்பாடு வயிறு ஃபுல்லா இருக்கு.
இருக்குமே, இருக்காதா பின்ன உங்களுக்குலாம்?
நிஜமாடா சாப்பாடு செம்மையா தானே இருந்துச்சு.
எல்லா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டது எவ்வளோ டேஸ்ட் வந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு சாப்பிட மாட்டேன் போல, செம ஃபுல்லாக கட்டிட்டேன்.
நேற்று மாதிரி இன்னைக்கு நல்லா இருக்கலாமே. அப்போ என் நிலமா நாளைக்கும் இதான்.
சென்னை வந்து சுத்தி பார்த்தே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ சுத்தி பார்க்கலாமா?
அப்போ இந்த ரூம் கூட நமக்கு சொந்தம் இல்லை. இங்கே அந்த கூட இழுத்து பிடிச்சி வச்சுக்கலாம். அவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பா, நம்மகிட்டே இருப்பா. வெளியே போனால் நம்மளுக்கு பேசவும் போகிறதில்ல, கண்டுக்கவும் போகிறதில்ல, நம்மகிட்ட இருக்கவும் போகிறதில்ல. சுத்தம்.
ஆமா, நான் கூட பேச சென்னை சுத்தினதே இல்லை. அது உங்க கூடலாம் சுத்தினதே இல்லை.
இந்த பிளான் போட்டாங்கடா. எனக்கு வர நாளைக்கு மேட்ச் இருக்கு.
நீ சொன்னேன்னு
வளர்ந்துருவாளுங்க தெரியும். ஆள் வேற குறையுது. நீ வரியா?
உனக்கே எங்கள் அப்பா இல்லையான்னு தெரியல, இதுல என்ன வேற கூட்டு சேர்க்கிற?
சும்மா மேட்ச்ல
டேய் இருடா, பிளானே பெருசா இருக்கு, இதுல நீ வேற தனியாக ஒரு பிளான் போட.
ஒன்று போட்டு வைப்போம்.
கொஞ்ச நேரத்துக்கு குப்பை கூட ஃபெயில் ஆக்கிடுவாங்க.
சரி, நான் வாயை திறக்கல, வாயை திறக்கல. வாங்க வாங்க, எல்லா வேலையும் முடிச்சுதா?
முடிஞ்சது முடிஞ்சது.
என்ன ஊர்லன்னு இருக்க?
ஒரே ஒரு எறா ஃப்ரை வாங்கி கொடுத்துருப்பேன். அது ஒரு பிரச்சனையா எடுத்துட்டு வந்து குடும்பமே நிறுத்துறீங்க. என்ன எல்லாம் மல்லு கட்டுறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து உட்கார சொல்லு.
பார்க்க மாட்டாங்க.
என்ன நாங்க சொன்னா கேட்கணும், அப்படியே அடம் பிடிச்சா?
நீங்க பிடிக்கிறதுக்கெல்லாம் பேரு
யார்கிட்ட பேச தயாரா இல்ல.
தானே? என்கிட்டலாம் பேச பிடிக்குமா?
என்ன வேணா சொல்லட்டும், வந்து உட்கார சொல்லு. ஃபர்ஸ்ட் வந்து உட்கார், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமாங்களி, வா வந்து உட்காரா.
உட்கார இடத்த பார்த்தியா? அவ்வளோ தேவைக்கே இல்லை, கூட்டம் இல்லை. ஓய்.
என்னம்மா?
இங்கே உட்காந்து.
ஏன் உட்காரக்கூடாதா?
இங்கே வா.
முடியாது முடியாது.
இங்கே வான்னு.
மாட்டேன் மாட்டேன். உங்க பக்கத்துல இருக்கவங்க என்ன பார்க்கவும் மாட்டாங்க, என்கிட்ட பேசவும் மாட்டாங்க.
ஆமா, கிட்ட பேச தயாரா இல்ல. எவ்வளவு வாட்டி புரிய வைக்கிறது?
அம்மா இவங்களுக்கு அம்மா பேசி தானே இருக்கேன், என்ன உன் பிரச்சனை?
இங்கே உட்காந்து எவ்வளோ நேரம் வேணா பேசு, கவலை இல்லை. புரியுதுல்ல?
ரவுடித்தனம் வழி வந்துச்சா?
கிட்ட என் ஃப்ரெண்டை விடலாம்.
அதானே ஃபேமிலி டாக்கா வரலான்னு பார்த்தா பர்சனல் டாக்கா போயிட்டு இருக்கே.
எங்கடா 5 நிமிஷம் பேசிட்டு அவனே விட்டுருவான். சன்னா போட்டு விடுவான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அப்பனா சரி.
என்னென்ன?
நான் கேட்குறதுக்கு ஞாபகம் பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் என்ன வேணா பண்ணுவீங்க.
கேள்வி கேளுங்க.
லீவ் கேட்டேன், தரேன்னு சொன்னியா? இருந்தியா?
இல்ல.
நேற்று மாதிரி இன்னைக்கு வேணும்னு ஓன்னு சொன்னேன். இப்போ இருக்கிறியா? சரி இருக்கலாமா?
முடியாது.
நாளைக்கு என் கூட மட்டும் ஃபுல்லாக இருக்கணும்னு இப்போ இருப்பீங்களா?
முடியாது.
சண்டேவும் இதே கீதி தான், அப்படி தானே? பாதி குக்கிங்கில் வேற போயிடும்.
ஆமாம்.
இப்படி பண்ற பொண்டாட்டிய ஒரு புருஷன் என்ன பண்ணணும் சொல்லுங்க பாப்போம்.
மன்னிச்சு விட்டுருணும்.
ஓ, மன்னிச்சு விட்டுறணும். சரிங்க. இதே ஆல்டர்னேட்டிவா இதெல்லாம் ஒரு பொண்டாட்டி கேட்டு புருஷன் இப்படி நடந்துட்டா அந்த புருஷனை என்ன பண்ணுவீங்க?
உண்டு இல்லைன்னு பண்ணுவோம்.
இல்லை தானே பண்ணுவீங்க?
அது
அதான் உண்மையா பேசிட்டு இருக்கீங்க, பேசுங்க.
ஆமாம்.
இப்போ நானும் அதானே பண்ணணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் மன்னிச்சு விட்டுருங்க.
இங்கே உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் என்ன பேசு. ஆனால் இதுவும் தள்ளி வச்சுன்னா நான் காண்டாயிடுவேன்.
சரி சரி.
பத்தியடா, நான் தான் சொன்னேனே, என் ஃப்ரெண்டு ஏதாவது கண்டிஷனை போட்டு என் தங்கச்சி விட்டுருவான்.
அவனுங்களே ஓடிடுங்கன்னு இதுவும் சேர்ந்து வெறுப்பேத்துறீங்கல்ல.
உங்கள் ஃப்ரெண்டு என் மேலே கோவமா இருக்காங்க, என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
திட்டிக்கிட்டே இருக்கானா பாருங்க கைஸ்.
என்ன என் பொண்டாட்டி திட்டுற? பிச்சு விடு பிச்சு.
இல்லை உங்க பாட்டு படுற வேலைக்கு கொஞ்சுவாங்களா? நான் நைஸா ஆர்டர் போட்டுறேன், நீங்க நைஸா ஆர்டர் போட்டு குத்துறீங்களா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்கறாடா.
வேணாம் வேணாம், திரும்பி முறைக்கிறது வேண்டாம் ப்ளீஸ்.
கொழுப்பு தாட்டா ஆர்டர் போட்டு கொடுத்த நீ.
இதுக்கு விட்டுருவானா? வந்துட்டா என்னதான் இந்த பயமும் தெரியல.
சரி, பொழிச்சு போட்டு விடுங்க.
நீங்களா ப்ரோ இதை சொல்றீங்க?
சொல்ல மாட்டானா பின்ன?
நேத்துல இருந்து நீங்க ஒரு மாதிரி மார்க்கமா பேசிட்டு இருக்கீங்க, என்னதான்டா கதை? நேத்துல இருந்து அவன் எவ்வளவு உம்முன்னு இருந்தான், நீ ஏன் ஒரு மாதிரி உம்முன்னே இருந்த? என்னதான் உங்க கதை? ஏதோ ஒரு விஷயம் நேத்து நடந்திருக்கு, அதை அப்படியே மறைக்கிறீங்க. குடும்பமா என்னவோ மறைக்கிறீங்க, அப்படிதானே? அப்ப நாங்க அந்த குடும்பத்திலே இல்ல, எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லை. தயவுசெய்து அதை விடுங்க. அது எதுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு? ஞாபகப்படுத்தினா தேவையில்லாத விஷயமும் ஞாபகம் வரும், தேவையான விஷயமும் ஞாபகம் வருமே.
பிச்சு பிச்சு
விடுங்க தவிர ஒரு நாளைக்கு பிக்கிற
மட்டும் விடுங்களேன், கண்ணத்தை பிடிச்சி பொறாண்டி விட்டுடுறேன்.
இருக்கும்.
வேண்டாம், பேசுனா அப்படியே சார் தனியாக தள்ளிட்டு போயிடுங்க, பிச்சு விடுவேன். உங்கள் பிளான் எனக்கு தெரியும்.
தைரியத்தில் அப்போலாம் நான் காரணம் இல்லை, உங்க அண்ணி தான் ஞாபகப்படுத்தி விட்டாங்க.
ஏ வேற ஏதாவது பேசுங்க கைஸ்.
நான் ரொம்ப நேரமா ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், பதில் வருமா வராதா?
என்ன கேள்விக்கு உனக்கு என்ன பதில் வேணும்?
நேத்து மாமனும் மச்சனும் உம்முன்னு இருந்தீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அவன் மீட்டிங் கடகடன்னு முடிச்சுட்டு ஓடினானே, அதுக்கு என்ன காரணம்?
மீட்டிங் கடகடன் முடிச்சாரா?
ஆமா, நாங்க எப்பவுமே புது பசங்களுக்கு ட்ரைனிங் ஆன்லைன்ல கொடுத்துட்டு அங்க ஃபாரின்ல இருக்காங்களா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். அதை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் மீட்டிங் பேசுவோம் பாசங்க கிட்ட. அதுக்கப்புறமா தான் எங்க மீட்டிங் முடியும். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணான், ஃபர்ஸ்டே பாசங்க கிட்ட பேசிட்டான், அப்புறமா தான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டான். அந்த ட்ரைனிங் எங்க ரெண்டு பேரும் கொடுக்க சொல்லிட்டான். அவன் கொடுக்கவே இல்லை, அவன் எஸ் ஆயிட்டான். எங்க மேல நம்பிக்கை எல்லாம் எப்பவுமே அவனும் கூட இருப்பான். இன்னைக்கு அவன் இல்லை, அதுக்கு என்ன காரணம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். ரெண்டு பேர் மூஞ்சும் சரி கூட இல்லை, அதுக்கான காரணமும் எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன யோசிக்காதீங்க.
அதை பற்றி பேசினா அதே ஞாபகம் வருது இல்லை.
வந்தா என்ன?
எனக்கு தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் யோசனை வருது.
அது தேவையில்லாத விஷயம் நான் அப்பயே சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி யோசனை வந்தால் என் பொண்டாட்டி இருக்க.
அவனே இப்போ உனக்கு இது தேவை. பிச்சு விடுவ. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க?
நான் சும்மா பிச்சிடுவேன் பிச்சிடுவேன், அவள் தான் பார்த்துக்கோ. பத்தி பேசினா அதுக்கப்புறம் என்னால் எமோஷனலாக இருக்க முடியாது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாத டாபிக்? இங்க பேச வேண்டிய டாபிக் மாமாவை பத்தி, அதை பத்தி பேசுவோம்.
நிஜமாவே கேட்குறேன், எங்களுக்கு ஏதாவது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ எங்களை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்குன்னு சொல்ல வர.
இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க?
எனக்கு தெரியாது.
அம்மே சொல்லலாம்.
அப்புறம் எனக்கு ஞாபகம் வரும்.
பரவாயில்ல, ரொம்ப படுத்துறேனே நீ.
5 மினிட்ஸ் எனக்கு ஸ்பேஸ் கூட, எனக்கு பிரச்சனை இல்லை. 5 மினிட்ஸ் கண்டுக்காம விட்டுரு. நீங்கள் எதனா பேசிட்டு போங்க, அப்போ நான் கண்டுக்க மாட்டேன்.
கேடி.
அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.
சாரி மாமா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, அது ஒரு சில்லற விஷயம்தான்.
அவன் சொல்றது கரெக்ட் தான். இவங்க குடும்பம்ன்றது இவங்க 3 பேர் தனி போல. அப்ப அந்த மேடம் கூட அது விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்களும் ஸ்டாப் it stop it நம்மளை தடுக்கிறாங்க. சரி, அப்ப நம்ம தான் வேற யாரோ போல.
ஏய் லூசு, ஏன் அப்படிலாம் பேசுற?
நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலி நினைச்சேன். ஆனா இங்க எல்லாரையும் ஒதுக்கிட்டீங்க பத்தியா? ஓய், நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை.
தாய்ங்களா, அதை நான் சொல்ல வேணாம்னு நினைச்சதுக்கான ஒரு மொக்க பீஸுக்காக.
நான் மொக்க பீஸ் உனக்கு?
அதுக்கே இப்படி கேள்றீங்க?
மொக்க பீஸ்ன்னு சொன்ன பின்ன உனக்கு கொஞ்சுவாங்களா?
சரி விடுங்க. அப்புறம் சமாளிக்க முடியாதுன்னு தான் சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீங்க உங்ககிட்ட அவரை சமாளிக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருந்தோம். மற்றபடி உங்ககிட்ட மறைக்கணுன்ற விஷயம்லாம் எனக்கு எதுவுமே இல்லை, புரியுதா? பிரிச்சு பேசுறீங்க.
என்ன இப்படிலாம் பேசுற? ரொம்ப திமிருதான் உனக்கு. அது ஒன்றும் இல்லை, அது நான் சொல்லக்கூடாதுலாம் நினைக்கவே இல்லை. நேற்று நம்ம அப்படியே வேலையில போயிட்டு அப்படியே தூக்கம் வச்சு தூங்கிட்டோம், அவ்வளோதானே. இல்லை அதை பத்தி நீ பேசவே இல்லை, நானும் மறந்துட்டேன். நீ எப்படி பேசுற?
இப்போ இத்தனை வாட்டி கேக்குறோமே.
அது அவன் திருப்பி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிடணுன்ற பயத்துல சொல்லலை. நீ தனியார் பார்த்து கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். நீ அவன் முன்னாடியே கேட்குறல.
இப்படி பேசி பேசி தான் கீக்குறேன்னு தோணுது. இப்போ பீடிகை போடுறாங்கப்பா.
ஆமா ஆமா.
இல்லை, நேற்று என்ன நடந்துச்சுன்னா, அவன் தான் ஹாலில் அவங்க அம்மா கூட சண்டை போட்டான்ல.
ஆமா.
அப்புறம் பிரபா வந்தோடனே திவ்யா பிரபா கூட்டு போயிட்டாளா, இதெல்லாம் கூட பேசினாங்க. அதுக்கப்புறம் அவன் திட்டிட்டு கிளம்பிட்டான்ல.
இப்படி இல்லாம இருந்துச்சு.
ஆமா ஆமா, ஃபோன் பேச போயிட்டல. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு.
சரி, அதுக்கப்புறம்
திவ்யமா பிரபாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு பிரவீன் கூட அமிச்சிட்டா. அமிச்சிட்டு அவ இந்த வீட்டுக்கு வரும்போது வழியில மடக்கிட்டாங்க.
மடக்கிட்டாங்களா?
ஆமா, மடக்கி 4 பேரும் உட்காந்து காலுக்கு மேல கால் போட்டு திமிரா உட்காந்துட்டு அவ நிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க.
புரிஞ்சது.
ஆமா.
இப்படி ப்ளீஸ்.
இதான் கஷ்டப்பட்டு உங்களை இருந்து வெளியே கொண்டு வந்தேன். தயவு செஞ்சு திருப்பி அப்படி யோசிக்காதீங்கன்ட்டு.
நான் தானே காரணம்.
சரி, நீங்க தான் காரணம். இப்போதைக்கு என்ன பண்ண போறீங்க?
ஏதாவது பண்ண முடியுமா? நடந்ததை மாத்த முடியுமா?
முடியாது. இனிமேல் நல்லா பார்த்துக்கலாம்ல?
பார்த்துக்கோங்க, உங்களை யார் வேணாண்ணா.
உங்க முன்னாடியும்.
பண்ணி பிச்சிடுவேன்.
நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன்.
சரி, மற்ற கதை அப்புறம்.
Please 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 please.
No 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 no.
உண்மையை சொல்லு, அவ இவ்வளோ பேசினா.
நிச்சயமா அவங்கள எதிர்த்து அவங்க எதிர்க்க உட்காந்து தைரியமா பேசினான். நானும் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசினான்.
நான் நம்ப மாட்டேன்.
தானே, இது நம்புற மாதிரியே இல்லையே.
ரெண்டு பேரும் கண்ணு கண்டிருக்கீங்க.
ஆமா, இது கனவு தான்.
ஆமா ஆமா, இதை நான் நம்புறதாவே இல்லை.
நிஜமா சொல்றேன்.
அவங்க முன்னாடி வீராவை தான் கட்டிப்பேன்னு அவ சொன்னான்.
என் புருஷன் வீரா தான் சொன்னான். ஆனா உங்க விருப்பம் இல்லாம கட்டிக்க மாட்டேன், உங்க சம்மதம் இல்லாம கட்டிக்க மாட்டேன். ஆனா நான் கட்டிக்கிட்டா அது அவரை மட்டும்தான் அப்படின்னு சொன்னான்.
தலை சுத்துது, எனக்கு கொஞ்சம் புடிங்க.
எனக்கே இருக்குது.
நம்பிக்கை இல்லை.
இந்த ஷாக்கு தான் நேற்று எங்களுக்கும். அவ தான் பேசினாலான்னு. அவ தான் பேசினான். அதை விட அவங்க பேசினாங்கல்ல, அது எங்களாலன்னு அந்த பெயின் தான் எங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. இப்போ we are okay.
பரவாயில்ல, இது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். சம்மதம் போ.
புரிஞ்சதுல?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
இப்போ விடுறது.
என்னமா?
என்ன?
இப்படி இருந்துருவோம்.
நான் பண்ணி திரும்ப.
ம்ஹும், முடியாது.
கிட்டலாம் சொல்லக்கூடாது.
இப்படி பண்ற உங்க பார்த்து தானே இருக்கேன்.
போதும் போதும், நீங்க பார்த்த வரைக்கும்.
கால் நெஞ்சக்காரி.
பரவாயில்ல.
அம்மா இரு, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல, அன்னைக்கு வச்சுக்கிறேன் ரிவெஞ்ச் டாஸ்க்கு.
அதெல்லாம் அப்போ வச்சுக்கோங்க.
இப்போ நான் தான் அதானே?
ஆமா. ம்.
முறவே கூடாது, புரிஞ்சுது இல்லை?
தானே ரவுடி.
பரவாயில்ல.
அப்போ இந்த திட்டு இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து கொண்டாடின மாதிரி தான்.
என்னவோ சரிதான்.
இவ்வளோ பேசியிருக்கா, இனிமேல் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். என் மைண்டுக்குள்ள இப்போ அதான் ஓடுது. அவன் ஒரு வாட்டி என்னவோ எதிர்த்து பேசுனதுக்கே அவன் அவ்வளோ வஞ்சம் வச்சிருக்கான்.
ஆமா ஆமா, கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் இனிமேல்.
நல்லா இருந்துக்கலாம்.
என்ன மீறி அவன் என் பொண்டாட்டி என்ன பண்ணிடுவான் பார்க்குறேன். அவன் நகத்தை கூட அவனால் தொட முடியாது.
அப்போ இதுக்கு நாளைக்கு பார்ட்டி வச்சிடலாம், அவுட்டிங் போடுறோம், ஜாலி போயிடலாம்.
ஓகே, அவுட்டிங் போலாம்.
ஓகே போகலாம். என்ன ஏன் உருன்னு இருக்க?
எதுக்கும் உருன்னு இருக்க? அதை என் பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல.
கோவப்படாத.
விடுங்க, கோபப்பட்டா பட்டுக்கிட்டோம்.
தானே, என் மேல யாருக்கு அக்கறை இருக்கு, பாசம் இருக்கு?
அவன் இல்லாத வார்த்தை பேசினா வாய் உடச்சிருவேன்.
ஏய் நீ வேற ஏன்டா, நம்மளே ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டருக்கு போகிறோம்.
நமக்கு மட்டும் தானே இருக்கு, மற்றவங்களுக்குலாம் இல்லைல்ல.
ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்களாவது ஒத்துக்கோங்க. ஏய், நீங்களாவது ஒத்துக்கோங்க ப்ளீஸ் கைஸ்.
அதெல்லாம் முடியாதுமா.
என்னால முடியாது.
கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ், இது தப்பு. எல்லாரும் போகும்போது ரெண்டு பேரும் மட்டும் ஒதுக்குறது.
இப்போ ரீமா வரட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா, ரீமா வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனா அந்த சிவா வரக்கூடாது, புரியுதுல்ல? ஆனா ரீமா சொல்லிட்டாங்கல்ல, என்ன பார்த்தாலும் சரி ரீமா சிவா எல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரீமா வரது பிரச்சனை இல்லை, ஆனா சிவா வரது எங்களுக்கு பிரச்சனை தான். எங்களுக்கு பிடிக்கல. நாங்க சந்தோஷமா இருக்க இடத்துக்கு போறோம். அவன் வந்தா எங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. ரொம்ப பண்றீங்க.
நிஜமாவே நீங்க இவ்வளோ பண்ணுவீங்க நான் யோசிக்கவே இல்லை.
ஷோக்கு டைம் ஆகுதுன்னு.
என் புருஷனை பார்த்து இங்க கொஞ்சம் பாருங்க.
என்னடி ஏன் காம்பு கேட்குற?
நீங்களாவது கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களா?
கண்டிப்பா வரக்கூடாது ஃபர்ஸ்ட் சொன்னதே அக்கா தான். இதுல அந்த அம்மாவே இந்த அம்மா ரெக்கமெண்டேஷன் கூப்பிடுறாங்க.
கல்பிரட் நீங்களா?
எனக்கும் வேண்டாம் அவ, அவ்வளவுதான்.
குடும்பமா இது சதிகார கூட்டம். அவ எங்க பிரதர் கூட எப்படி தேட்டருக்கு வரலாம்? அவ இவங்க பிரதர் கூட எப்படி தேட்டருக்கு வரலாமாவா? ஏ அப்ப நீங்க ஏன் தேட்டருக்கு பாசமா புக் பண்ணல?
அப்படியாடி?
ஆமா, எங்களுக்கு வெறும் தேட்டர் சாக்கு தான்.
ஏய் அப்ப இதெல்லாம் உங்க பிளானு. உங்க அம்மா அதை சினிமா கூட்டு போக சொன்னாங்கன்றதுக்காக இப்ப நம்ம எல்லாம் ஒரு சினிமா கூட்டு போறோம். சேச்சா இது அப்படி இல்லை. அவங்க அம்மா அது கூட சினிமா போக சொன்னாரு. நாங்க எங்க கேர்ளி கூட ஒரு சினிமா போட்டோம்னு முடிவு பண்ணோம்.
ஓ, இத்தனை நாள் தான் சினிமாவா? செம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அதாவது உங்ககிட்ட நாங்க சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்ப எதுவும் சொல்ல மாட்டியே. பண்றதெல்லாம் பண்ணிட்டு புருஷன் கூட பேசிட்டு இருக்கிறது பத்தியா? உங்களுக்கு அப்புறமா இருக்கு. அவங்க கிடக்குறாங்க. அதுக்கு
ஒன்றும் இல்லை, நாங்கள் படத்துக்கு போறோம், அவ்வளவுதான். புரிஞ்சதுல்ல? ப்ளீஸ்.
சரி.
ரொம்ப வேண்டாம் இருக்கும் வர மாதிரி இருக்கு.
நீ பேசாத கிட்ட.
இங்கே பாரு, சும்மா விருப்பம் இதே கொடுத்து தேட்டரில் வந்து நான் டென்ஷன் ஆகிடும் பார்த்துக்கோ. இல்லை நான் வரல.
பாருங்க பாவம், அவர் கூட அவங்க மாமா பொண்ணு இல்லாம வரமாட்டாரு.
வாயை உடச்சிருவேன்.
ப்ளீஸ் பாவம், அவர் எவ்வளோ ஃபீல் பண்றாரு பாரு. அதனால அவர் வரவே ரெடியா இல்லையா பாரு. நான் உண்மையை சொல்லிட்டேன், என் வாயை வேற உடச்சிருவாராம். முரட்டு பையன் என்ன
என்ன சொன்ன?
இல்லாதீங்க.
நான் வரலன்னு கோவமா இருக்கேன். நான் பண்ண தப்பு எனக்கு மூணு தள்ளி வச்சேன் பத்தியா, தானே பண்ண தப்பு. இதுக்கப்புறம் இங்கிருந்து கீழே இறங்கினால் இப்படிதான்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த மாதிரி விபரீத விளையாட்டுலாம் வேண்டாம், கொண்டு விடுங்க.
என்ன வேணா பண்ணிக்கோ. இங்கேருந்து தேட்டருக்கும் நான் தூக்கி போகிறதா நான் முடிவு பண்ணிட்டேன். உன் கால் தரையில படக்கூடாது. நீ என் செல்லம்ல, நீ என் கண்ணுக்குட்டி, என் பட்டுமணி. உன் கால் எப்படி தலையில பட விடுவேன்? அப்புறம் உன் கால் வலிக்கும்ல.
கொன்று இந்த மாதிரி வேண்டாத வேலை பார்த்தீங்கன்னா
முடியாது. ரொம்ப பேசிட்டீங்க. நானும் பல வாட்டி சொல்லிட்டேன், அவளை எந்த விஷயத்தையும் என் கூட சேர்க்காத சேர்க்காத. ஆனா நீங்க கேட்குற மாதிரியே இல்லை. அதான்.
சரி, கோவம் வேண்டாம். நான் சேர்க்க மாட்டேன், சேர்க்க மாட்டேன், வர வேண்டாம், வேண்டாம் வேணாம், நல்லா இல்லை.
என்ன வேணா சொல்லிக்க, எனக்கு அது கேட்காது.
ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் தானே சொன்னீங்க தேட்டருக்கு மூட விட்டா போக வேண்டான்னு.
எனக்கு என்ன சொல்லிக்கிட்டேன், ஒன்றும் இல்லை. நீ எப்படின்னா வந்துக்கோ.
ஓ அப்போ நான் எப்படின்னா வந்தால் பரவாயில்ல.
பரவாயில்ல, போதும். உங்ககிட்ட கெஞ்சி கொஞ்சம் நீங்கள் அப்படி முடி தூக்கி வச்சுட்டா மாறினதெல்லாம் அப்படி இருக்கதா இல்லை.
சரி இருந்துக்கோங்க.
என்ன கெஞ்சி ஒன்று எப்படி சொல்லிட்டான்? அதுக்குள்ள என்ன யோசிச்சிருப்பான்னு தெரியலையே. ரொம்ப யோசிச்சு நமக்கே பிடிச்சிருமோ? என்ன பேச மாட்டீங்க? பரவாயில்ல, பேச தேவையில்ல, எனக்கு பிரச்சனையே இல்லை.
நான் ஏன் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லையே.
அப்போ வேற என்னதான் பண்ணுவா? என்னமோ பண்ண போறான், என்ன பண்ண போறான்னு தான் தெரியல.
வாடி மாமா, நான் தேட்டரில் பார்த்துக்கிறேன்.
சரி போலாமா?
போகலாம்.
என்ன போலான்ட்டா? நிஜமா எதுவும் பண்ண போறா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. தூக்கிட்டு போறதா இல்லை அமைதியா இருக்காம தூக்கிட்டு போலாமா, இல்லை ஏதோ லஞ்சம் வச்சிருக்கான்ட்டு விட்டு போகணுமா? ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குதே. விட்டாலும் கெத்து குறைஞ்சிரும். சரி வாங்க எல்லாம் போலாம், வாங்க போலாம்.
அதான் படத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
என்னடா அவன் அந்த லாஸ்ட்ல போய் உட்காந்துட்டு இருக்கா? மொத்தம் நம்மளுக்குடா. ஏன்டா ஒரே ரோல் இடிக்கிட்டு உட்கார வச்சிருக்கீங்க?
இதுதான் நடக்கும்னு நான் சொன்னேன். தண்டத்துக்கு செலவு பண்ணாதடா சொன்னேன். எனக்கு பார்த்தா இன்னும் ஒரு 10 பேர் தான் நம்மளை தாண்டி இந்த தேட்டர்லயே இருக்காங்க. உனக்கு தெரியுதா?
அதானடா கீழே ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. இப்படி என்னடா படம் இது? கூட்டமே வராத படம்.
என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? இது ஈவினிங் தான் ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க.
ஈவினிங் தான் ஃபுல்லாக இருக்குமா? ஏன்?
இல்லையே, அந்த டிக்கெட் கொடுக்குறாரு அப்படி தான் சொன்னார். அவர் ஒரு மாதிரி சிரிச்சாரு பாத்தியா?
வெயிட் வெயிட், டைட்டில் போடுவாங்கல்ல.
ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டர். என் கூட உட்கார் பண்ணா யார் கூட உட்காந்துட்டு இருக்கா பாரு. அவளுக்கு தோணுமா தோணாதா?
அதான்டா தேட்டரே ஆன் பார்த்துட்டு இருக்கா. நீ என்னவோ படம் பார்க்க மாட்டான்னு சொன்ன.
எனக்கு தலை பிச்சுக்குது, நீ வேற.
என்ன லாங்குவேஜ் இது? டைட்டிலே புரியல. நம்ம லாங்குவேஜ் படம் தானா?
என்னடா டைட்டில் இருக்கு, ஒண்ணுமே புரியல.
ஏ பாய் சொல்லவே இல்ல. செம படம் போ. என்ன பொம்மை படம் போட்டிருக்க? உன்னதான் கூப்பிடுறேன்.
என்ன கத்துனாலும் வேலைக்காகாது.
என்ன சொல்ற?
அவ புக் பண்றான்னும் போதே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். நம்ம தப்பு பண்ணிட்டோம். என்னடா சொல்றீங்க? ஒன்றும் புரியல.
4 டிக்கெட்டுமே அசையாதுங்க. சில மாதிரி அப்படியே அதை தான் பார்ப்பாங்க.
என்ன சொல்ற?
இந்த படம் முடியிறதுக்கு காஃபி வேணாம், தண்ணி வேணாம், எதுவுமே வேணாம். அந்த படத்தையே பார்ப்பாங்க, அசைய மாட்டாங்களே. என்னடா சொல்றீங்க?
ஆடா ஆமா, எங்களுக்கு வந்து பழகிடுச்சு. பாருங்க, கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும், நீங்களும் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஓட விட்டாச்சு உங்களெல்லாம் ஓடிடுங்க.
நீ சத்தியமா இதெல்லாம் ஒரு படம்னு பார்க்க முடியாது. ஏன் இப்படி பண்றீங்க? நான் கூட இந்தியால ஃபர்ஸ்ட் மூவின்னு ஆசையா வந்தேன். போயும் போய் இப்படியா?
இது ஏதோ புதுசா வந்த படம், டோரிமான் அண்ட் என்னவோ சொன்னாங்க, ஷின்சானா என்னவோ, ரெண்டும் கலந்து 3 ஹவர் போல.
1 hour கூட கிடையாதா?
அச்சா, ரெண்டும் சேர்த்து 3 ஹவர். இது நாங்கள் பேப்பர்ல இப்பயே பார்த்து அப்போ இது புலம்பிட்டு இருந்துச்சுங்க, இதெல்லாம் எங்கேருந்து பார்க்குறதுன்ட்டு. கடைசியில நீங்க படத்துக்கு புக் பண்ணோடனே அதை போட்டுட்டா முடிஞ்சது கதை. வாங்க வேற படத்துக்கு போகலான்னு 4 பேர் அங்கேருந்து நகர்த்துங்க போகலாம்.
டோரிமான்னா டோரிமான் தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்ல.
ஆமாம் பாய், நமக்கு ஒரு டோரிமான் கிடைக்க மாட்டானே.
இந்த எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல.
என்னவோ சரிதான். நான் பார்க்கறது ஒரு தனி அலாதி தான். நல்ல வேளை அவங்க புக் பண்ணல. அவங்க புக் பண்ணியிருந்தா ஏதாவது மொக்கையா பண்ணியிருப்பாங்க. கடைசியில் நம்ம பார்க்க ஆசைப்பட்ட ஷின்சான் டோரி சூப்பர்.
ஆமாம் ஆமாம், இந்த படம் முடிச்சுட்டு அப்படியே அந்த படம் செம இல்லை.
செம்ம செம்ம செம்ம.
குட்டிமா இங்க பாரு. ஏய்
காது கேட்காது.
ஏன் ப்ரோ, ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
ஒன்று நடந்துச்சு, அதை நினைச்சேன், சிரிச்சேன். என்ன நடந்துச்சு?
போதும் அடங்குன்னு.
முடியல மச்சான், ஃபிளாஷ்பேக் கண்ணுக்குள்ள வந்து வந்து போதா இல்லையா?
நீ பொழந்துடுவேன்.
அப்படியே கொஞ்சம் நேற்று விஷயத்தை யோசிச்சு பாரு பார்ப்போம்.
ஏய், படம் போடுறது மட்டும் தான் வேலை. சீட்லாம் நான் தான் புக் பண்ணுவேன்.
சரி. போடுற அவளுக்கு அது பண்ண தெரியாதா?
அதெல்லாம் தெரியாது.
என்னமோ அனுப்புவோம்.
இந்தாங்க, நான் படம் சூஸ் பண்ணிட்டேன். எந்த படம்? யார் ஹீரோ? சர்ப்ரைஸ். நான் ஓவரால இல்லை.
டேய் எதுக்குடா?
அவனே வாய் திறந்துன்னு வை.
இருக்கிற 10 பேர் அதுக்கு எதுக்குடா பால்கனி? அது ஃபுல்லா?
வாய் திறந்து வாய் உடச்சிருவேன். ஏன் பக்கத்துல இடிச்சுக்கிட்டு என் பொண்ணு கூட உட்காந்துட்டு என் பொண்ணு பேசலாம் பண்ணுறது பிளான் போடுறீங்க? அதெல்லாம் முடியாது. ஆளாளுக்கு ஒரு ரோலை தேத்திடுவேன்.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு தோணுது.
ஒன்று வேணா.
பால்கனி நார்மலாக பார்க்கலாம். சரி, இந்த சோஃபா தேவையா?
ஷட் அப்.
சரிப்பா, அப்புறம் உன் இஷ்டம். அப்புறம் உன் பொண்ணுகிட்ட நீ தான் வாங்கி கட்டுவேன்.
போங்கடா. என் பொண்டாட்டிக்கு என் கூட மட்டும் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். எப்படியும் அவ படம் பார்க்க மாட்டா. அவளுக்கு பிடிக்காத படமாக தான் இருக்கும். அவளுக்கு மோஸ்ட்லி படம் பார்க்கறதே பிடிக்காது. அதனால நானும் என் பொண்டாட்டியும் ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்போம்.
பேசிக்கிட்டே.
ஆமாண்டா ஆமாம்.
அப்போனா சரி சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். பொண்டாட்டி கூட இருப்பாராம், 3 அவர் கை கோப்பாராம், கதை பேசுவாராம். என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னேன். ஏதாவது ஒன்றா நடந்துச்சா? அது மொத்த பால்கனி வரை லாக் பண்ணி வச்சிருக்காரு.
என்னடா சொல்ற?
அவரும் அவரு ஒரு பொண்டாட்டி டிஸ்டர்ப் பண்ற கூட தான். அதனால ஒவ்வொரு ரோல தான் ஒவ்வொரு உட்கார வைப்பாராம். ஒவ்வொரு ரோல ஒவ்வொருத்தர் உட்காரலாம். அது நம்ம 5 பேராக தான் இருப்போம். அவங்க 4 பேர் கிடையாது.
விருப்பத்தை என்னை விடுங்க. என் பொண்டாட்டி நான் போய் அவளை ஏதாவது பண்ணுறேன்.
<laughs> வேலைக்காகாது. நீங்களும் உட்காந்து சின்சனை பார்த்து கை தட்டுங்க.
மூஞ்ச பார்த்து என்ன பண்றது? இதான் விதின்னு ஆயிடுச்சு. பாக்குறேன் நானும் இந்த படத்தை.
ஒரு முடிவுக்கு வந்துருங்க. நாங்களாம் பார்க்கல. பழகிடுங்க, பழகிடும். என்னால் முடியாது.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. முடிஞ்சுதான் ஆகணும்.